வணக்கம் உறவுகளே. AGRICULTURE VEHICLE இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிப்பர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிப்பர் யாருக்கெல்லாம் செட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு புது டிப்பர் தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு, அதாவது ஒரு புது வண்டியை வச்சுருக்கோம், நமக்கு ஒரு புது டிப்பர் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ செட் ஆகுங்க. இந்த டிப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் டிப்பருங்க. 8 இன்ச்சு we shape சைஸோடு வரக்கூடியது. டிப்பருக்கு டயர்னு பார்த்தீங்கன்னா பட்டன் டயர் எடுத்து போட்டிருக்காங்க. இந்த டிப்பரோட டோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் போடாமல் டபுள் டோர் போட்டிருக்காங்க. ரெண்டு பக்கமுமே 4 டோரையும் ஓப்பன் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பரோட பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெயிண்டிங்கே இருக்குது. இந்த டிப்பர் மேனுஃபேக்சரிங் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 2 மந்த்ஸ் தான் அவங்க ஆகுது. 2024 போட்டிருக்காங்க டெய்லர். 2024 டிசம்பர் கடைசியில் போட்டிருக்காங்க. இந்த டிப்பருக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த டிப்பருக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 1,30,000 ரூபா சொல்கிறாருங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த டிப்பரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகில் தாங்க இருக்குது. டிப்பர் பிடிச்சிருக்கோங்க, டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் டிப்பர் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.